பமக பொதுக்குழு கூட்டத்துல மேடையிலேயே ராமதாசும், அதாவது கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசும் பமக தலைவர் அன்புமணியும் மோதிக்கொண்டதுதான் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. விழுப்புரத்துல பமக நிறுவனர் ramadoss அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் anbumani ramadoss தலைமையில பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலருமே பங்கேற்றிருந்தாங்க. இந்த பொதுக்குழு கூட்டத்துல இளைஞரணி தலைவராக முகுந்தன் பரசுராமன் என்பவரை அறிவிச்சிருந்தாரு டாக்டர் ramadoss. அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏற்பட்ட மோதலுக்கு காரணமே முகுந்தன் பரசுராமன் என்பவர் தான். சரி, யார் இந்த முகுந்தன் பரசுராமன் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அவரை பத்தி இந்த வீடியோவினுடைய இறுதியில பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த மேடையில என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். பமக இளைஞரணி தலைவராக இருந்த anbumani ramadoss அந்த கட்சியினுடைய தலைவராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் பதவியேற்றார். இதனையடுத்து ஜி கே மணியினுடைய மகனும் திரைப்படத்துறையில லைகா நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய தமிழ்குமரனுக்கு இளைஞர் சங்க தலைவர் பதவியை அக்டோபர் மாதம் ramadoss வழங்கினார். அடுத்த மூன்று மாதத்திலேயே, அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்குமரன் தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிடறாரு. இதனை அடுத்துதான் தற்பொழுது முகுந்தன் பரசுராமனை அந்த பதவியில நியமித்தாரு டாக்டர் ramadoss. இது தொடர்பான அறிவிப்பை ramadoss வெளியிட்டதுமே கட்சியினுடைய மாநில தலைவரான anbumani ramadoss மேடையில் இருந்த மைக்கை எடுத்து பேசிய அன்புமணி, எனக்கு உதவியா வேண்டாம், அவன் நான்கு மாதம் முன்பு தான் வந்தான், அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு, அவனுக்கு இளைஞர் சங்க தலைவர் பதவியா, நல்ல அனுபவசாலியா போடுங்க அப்படின்னு எதிர்ப்பை தெரிவிக்கிறாரு. அதற்கு பதிலளித்து ramadoss பேசும்போது, நான் சொல்வதை தான் கேட்கணும், யாராக இருந்தாலும் நான் சொல்றதை தான் கேட்கணும், கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது, இது நான் உண்டாக்கிய கட்சி, நான் சொல்றதை கேட்கல அப்படின்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அன்புமணி அது சரி அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ramadoss பேசும்போது, சரினா போ, முகுந்த மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால ஆவேசம் அடைந்த அன்புமணி கையில் இருந்த மைக்க ramadoss முன்பு இருந்த டீப்பாயில போடுறாரு. இதனால கடுப்பான பமக நிறுவனர் ramadoss இந்த கட்சியை உருவாக்கியது தான் தான் அப்படின்னும் நான் சொல்றதுதான் எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதனையடுத்து தன்னுடைய கருத்தை கேட்க முடியாதவங்க கட்சியிலிருந்து வெளியேறலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போது குறுக்கிட்டு பேசிய anbumani ramadoss சென்னையில இருக்கக்கூடிய பனையூர்ல தனியா கட்சி அலுவலகம் திறந்திருப்பதாகவும் அங்கு வந்து தொண்டர்கள் தன்னை சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு தொலைபேசி நம்பரை கொடுத்திருந்தாரு. இதனால ramadoss anbumani ramadoss இடையே மேடையிலேயே வாக்குவாதம் ஏற்பட்டது. கட்சியை இரண்டாக உடைக்கக்கூடிய அளவுக்கு சென்றிருக்கக்கூடிய முகுந்தன் பரசுராமன் என்பவர் யாரு? தமிழக அரசியல் களத்துல ஒரே நாளில் விவாத பொருளாக மாறியிருக்காரே. அப்பாவும் மகனும் மேடையிலே மோதிக்கொள்வதற்கு காரணமான அந்த முகுந்தன் பரசுராமன் யார் அப்படிங்கிறத பத்தி இப்ப பார்க்கலாம். அவர் வேற யாரும் இல்ல, பாமக நிறுவனர் ராமதாஸின் மூத்த மகளான ஸ்ரீகாந்தியின் மகன். ஸ்ரீகாந்தியினுடைய கணவர் பெயர் தான் பரசுராமன். அதாவது அன்புமணி ராமதாஸின் உடன் பிறந்த அக்கால் மகன். ராமதாஸினுடைய மகள் வழி பேரன் தான் இந்த முகுந்தன் பரசுராமன். முகுந்தன் பரசுராமனுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் ஊடக பேரவை மாநில செயலாளராக பதவி வழங்கப்பட்டது. இந்த நிலையில தான் தன்னுடைய சகோதரி மகனுக்கு கட்சியில பொறுப்பு வழங்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து anbumani ramadoss சென்னை பனையூரில் ஒரு புதிய அலுவலகம் ஆரம்பிச்சிருக்கேன், அங்கு எல்லோரும் வந்து என்னை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குழு கூட்டத்திலிருந்து வெளியேறினார். இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கப்பட்ட முகுந்தன் கூட்டம் முடியும் வரைக்கும் மேடை ஏறல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.